வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன். ஒரு அதாவது தினம் ஒரு தகவல் தெரிஞ்சுக்குவோம். இன்னைக்கு வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ சயின்டிஸ்ட்னா ஒரு பெரிய விஷயம். அவங்க எவ்வளோ பெரிய டெடிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க அந்த மாதிரி ரிசர்ச் எல்லாம் பண்ணி அந்த ஒரு பொசிஷனுக்கு போவாங்க. அவங்களுக்கு தான் சயின்டிஸ்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி லாஸ்ட் இயர் வந்து 2024 ஜூன் மந்த் வந்து சுனிதா வில்லியம் அவங்க டீம் வந்து ரிசர்ச்சுக்காக ஒரு விண்கலத்தில் போயிருக்காங்க ஸ்பேஸுக்கு. அங்கே போயிட்டு ரிசர்ச் முடிச்சுட்டு 9 டேஸில் ரிட்டர்ன் வரதா தான் பிளானு. அங்கே போனதில் அவங்க விண்கலத்தில் ஏதோ இஷ்யூ ஆகி அவங்களால வர முடியல. ஸோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ நாளாக 9 மந்த்து 9 மந்த்ஸாக வந்து அங்கே தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நாசாவுக்கு கூட வந்து ஸ்பேஸ் எக்ஸ் எலான் மஸ்கோட கம்பெனியும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள வந்து திரும்ப கொண்டு வரதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு அதாவது மார்ச் 13 வந்து அவங்க இந்தியா நேரப்படி 5 o'clock அவங்க வந்து இங்கேருந்து டீம் வந்து கிளம்புறாங்க அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காக. ஸோ அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணி இங்கேருந்து ஒரு ராக்கெட்டில் 4 பேர் கொண்ட குழு போகிறாங்க. ஸோ அவங்கள பார்த்துருப்பீங்க, சுனிதா வில்லியம் எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோ, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறது. ஒரு 9 மந்த்ஸு நம்மளாம் கொஞ்ச நேரம் யாரு கூடயாவது பேசாமல் இருந்தாலே நமக்கெல்லாம் அவ்வளோ இரிட்டேட்டாக இருக்கும். 9 மாதங்களாக அவங்க விண்வெளியில் இருக்காங்க. அதுவே அவங்க பெரிய சாதனை. அவங்க நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காங்க, அதில் இந்த சாதனை. ஆனால் இது சாதாரண விஷயங்கள் இல்லைங்க, மிகப்பெரிய சவால் இருக்குது. ஏன்னா அவங்க ரிட்டர்ன் வரும்போது வெப்பநிலை, அவங்களோட உடலில் ஏற்படுற மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். அவங்க நல்லபடியாக கண்டிப்பாக வரணும். ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த டீம் போயிட்டு அவங்களோட விண்கலத்தை சரி பண்ணி அவங்க வரும்போது மார்ச் 16 வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க, நல்ல விதமாக அவங்க வரணும். அவங்கள மாதிரி நிறைய சயின்டிஸ்ட்டை வந்து நம்ம உருவாக்கணும். Thank you.